ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். மகர லக்னம். இந்த திசையில்தான் அபார தொழில் வளர்ச்சி, குபேர யோகம் உண்டாகும். இந்த தலைப்பில் தான் இந்த பதிவில் நான் பேசியிருக்கேன். மகர லக்னத்துக்கு எந்த திசை வந்தால் நல்லா இருக்கும், தொழில் வளர்ச்சி, அதே சமயத்தில் வேலையில் முன்னேற்றம், பதவி கிடைக்கிறது, வியாபாரத்தில் வளர்ச்சி, இதெல்லாம் எப்போ இருக்கும், அதனால வருமானம் எப்போ அதிகரிக்கும், வருமானம் அதிகரித்து குபேர யோகம் உண்டாகுமா, கோடீஸ்வரம் யோகம் உண்டாகுமா அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சுக்க விரும்புவீங்க. அதே போல் ஜாதகம் பார்க்க வரவங்க எல்லாரும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை கூட நாங்கள் சமாளிக்கலாம். ஆனால் வந்து இந்த பணக்கார யோகம் எப்போ வரும், என் ஜாதகத்தில் அந்த மாதிரி யோகம் இருக்கா, நல்ல காலம் எப்போ இருக்கும், நல்ல காலங்கிறதே வந்து பணம் வந்து எப்போ கிடைக்கும், பணக்கார யோகம் எப்போ வரும், அதுதான் நல்ல காலம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து இருக்குது. அதே சமயத்தில் சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த பணக்கார யோகம் இல்லாட்டி கூட அந்த கடன் பிரச்சனை, அதே போல் தொழில் வளர்ச்சி இல்லாதது, வேலை இல்லாதது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்குது அவங்களுக்கு. இது மாதிரி இருக்கும்போது வருமானம் தான் ரொம்ப அடி வாங்குது. வருமானம் தடைப்படுறது, வருமானமே இல்லாமல் போகிறது, ஆனால் செலவுகள் அதிகரிக்கிறது, கடன் வாங்குறது, இப்படி தான் எல்லாரும் யோசிக்கிறாங்க. இதுக்கு தான் வந்து எப்போ நல்ல காலம் வரும், எப்போ அதிக அளவுக்கு எங்களுக்கு பணம் கிடைக்கும், வருமானம் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வயசுல தான் ஒவ்வொரு நல்ல திசைகள் வருது. ஏன்னா எல்லா மனுஷங்களுக்கும் இப்போ வந்து ஒரு 20 வயசு வரையும் இருக்காருன்னா படிப்பு, 20 வயசுக்கு அப்புறம் வேலைக்கு போகிறது, 30, 40 வயசில் வீடு இடம் வாங்குறது, இப்படியெல்லாம் வந்து எல்லாருக்குமே எல்லாமே நடந்துறது கிடையாது. வித்தியாசமாக தான் நடக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா திசா புத்திகள் தான். இப்போ ஒருத்தர் நல்லா படிச்சுட்டு இருப்பார், படித்து முடித்தோன்னே அவருக்கு நல்லா வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சி அவர் நல்ல ஒரு வருமானம் அதிகரிக்கும் போது அவருக்கு வந்து வீடு, காரு இதெல்லாம் வாங்கிடுவார். அப்புறம் அவருக்கு திருமண வாழ்க்கை அதெல்லாம் சிறப்பாக வந்து அடுத்தடுத்து வளர்ச்சியாக இருக்கும். திருமணம்லாம் எப்படி அமையும்னா, இவருக்கு வேலை, நல்ல வருமானம் இருக்கவும், சொத்து சுகங்கள்லாம் இருக்கவும் திருமணம் ஈஸியாக நடக்கும். சில பேருக்கு வந்து வேலை இல்லாதது, தொழில் சரியாக அமையாம போகிறதுல திருமணமே லேட்டாகி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். திருமணம் நடக்காமையே இருக்கும்.
திருமணம் செஞ்சால் எப்படி அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை பல சிக்கலை கொடுக்கும். இந்த மாதிரி எல்லாருக்கும் நடந்துருதா? இப்போ ஒருத்தர் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போய் எல்லா அவருடைய வாழ்க்கையில் எல்லாமே உயர்வை பார்க்குறாருன்னா அது எல்லாருக்கும் நடந்துராது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 40 வயசுக்கு அப்புறம் நல்ல வாழ்க்கை அமையும். 40 வயசு வரையும் அவர் ஏதோ சைக்கிளில் போவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் காரில் போவார். 40 வயசு வரையும் ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார். வாடகை வீட்டில் இருப்பாங்க. 40 வயசுக்கு அப்புறம் அவரே ஏதோ ஒரு சின்னதாக ஆஃபீஸோ இல்லை வியாபாரமோ ஆரம்பித்து மிக பெரிய அளவுக்கு வளர்ச்சி அதில் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த வளர்ச்சி அவருக்கு வருமானத்தை அளவுக்கு மீறி கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ அவர் வந்து ஒரு பணக்கார யோகத்தை அடைஞ்சிடுறாரு. வாடகை வீட்டில் இருந்தவர் சொந்தமாக இடம் வாங்கி பங்களா வீடே கட்டுறாரு, கார் வாங்கிடுறாரு. சைக்கிளில் போயிட்டு இருந்தவர் அவர் வாழ்க்கையை மற்றவங்க பார்த்தாலும் சரி, அவரே நினச்சி பார்த்தாலும் நம்ப முடியாத அளவுக்கு 40 வயசுக்கு முன்னால் இருந்ததுக்கும் 40 வயசுக்கு அப்புறம் இருக்கிறதுக்கும் ஒரு மிகப்பெரிய அபார வளர்ச்சியை பார்க்கும்போது ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும், பிரமிப்பாக தெரியும். இது போல தான் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 60 வயசுலேயே நல்ல காலம் வரும். இதை நம்ம பெரும்பாலும் அரசியல்வாதிகள், அதே போல் சினிமா துறையில் உள்ளவங்களெல்லாம் பார்க்குறோம். ஏன் அரசியல்வாதி பிரபலங்களாக இருக்கக்கூடிய சினிமா துறையில் உள்ளவங்கள சொல்கிறேன்னா, அவங்கள சொன்னவொன்னே தெரியும். சில பேரை நீங்கள் நினச்சி பார்க்கலாம் இந்த பதிவில் கேட்டுட்டு. அதனால நான் அரசியல் சினிமாலாம் சொல்கிறேன். அரசியலில் இருக்கவங்க சாதாரண வட்ட செயலாளரோ கிளை செயலாளரோ கட்சிக்குள்ளே இருப்பாங்க. பார்த்தா அவங்களுக்கு திடீர்னு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும். எம்எல்ஏ சீட்டு கிடைச்சது இல்லாமல் மந்திரியாக வேறு ஆயிடுவாங்க. அவங்க லைஃப்பில் யாருக்கிட்டெல்லாம் போய் இவர் காத்திருந்தாரோ அதை விட பல மடங்கு ஆட்கள் இவர்கிட்ட காத்துட்டு நிற்பாங்க. மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம், அது ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அதை மந்திரி ஆகும்போது மிகப்பெரிய ராஜயோகம் கிடைச்சிடும். பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் இவர்கிட்ட கை கட்டி நிற்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் அவருக்கு 60 வயசுல தான் வரும். அதுக்கு முன்னால் அவர் சாதாரண ஆளாக இருந்திருப்பார். இதே போல் சினிமா துறையிலையும் பாருங்க, மிகப்பெரிய பிரபலமாக இருக்கிற ஒரு சில பேர் 60 வயசுக்கு மேலே வந்திருப்பாங்க. அவர் ஆரம்பத்தில் சின்ன நடிகராக ஏதோ வந்து போகிற மாதிரி, சில சீனில் வந்து போகிற மாதிரி அப்படியே வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும். அவரே அந்த மாதிரி வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு இருப்பார். ஆனால் 60 வயசுக்கு அப்புறம் மிகப்பெரிய பிரபலமான நடிகராக, உச்ச நடிகராக வந்துடுவார். பார்த்தீங்கன்னா 60 வயசுக்கு அப்புறம் சாதாரணமாக தின சம்பளம் வாங்கிட்டு இருந்தவர் கோடிகளில் சம்பளம் வாங்குவார். அவரே நம்ப முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு ஜீப்பும்பா வாழ்க்கை மாதிரி அவருக்கு ஆயிரும். எப்படி இவ்வளோ பெரிய வளர்ச்சி வந்ததுன்னு. இதுக்கு எல்லாமே காரணம் வந்து திசா புத்திகள் தான். திசா புத்திகள் மாறும்போது வாழ்க்கை நிலை வந்து மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுத்துரும். ஏன்னா திசா புத்திகள் இல்லாமல் இந்த கோச்சார கிரகங்கள் வந்து பலன்களை வந்து அதிகம் கொடுக்காது. அதை பற்றி நான் கடைசியில் சொல்கிறேன். அதே மாதிரி உங்கள் கிரக நிலைகள் எவ்வளோதான் நல்லா அமைச்சிருந்தாலும் அந்த கிரக நிலைகளுக்கு தகுந்த திசா புத்திகள் வரணும். இப்போ மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ சொல்ல போகிற அந்த எந்த திசை நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்னா அது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஆனால் அதுதான் உண்மை. ஏன்னா மகர லக்னத்துக்கு வந்து குரு திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, இந்த திசையில் ஏதாவது ஒன்று வரணும். மொத்தம் 4 திசை சொல்லியிருக்கேன். குரு திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை. இந்த 4 திசையில் ஏதாவது ஒரு திசை வந்து மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வரணும். இந்த திசை வரும்போது அவங்க வாழ்க்கை வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி போகும். நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி, அதே போல் பார்த்திங்கன்னா வேலையில் பெரிய முன்னேற்றம், பதவி உயர்வு, அந்தஸ்து உயர்றது, கௌரவம் கூடுறது, இதெல்லாம் வந்து இந்த குரு திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசையில தான் நடக்கும். இந்த திசை அவங்க லைஃப்பில் வரணும். அதுவும் 90% மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்துடும். ஏதாவது ஒரு திசை கிடைச்சிரும் அவங்களுக்கு, அவங்க ஏஜில் கிடைக்கும். அது வராமல் போகிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு தான் இருக்கும். அது அவங்களுக்கு சராசரி வாழ்க்கையாக இருக்கும். இப்போ வந்து பாதிப்பாக இருக்கக்கூடிய திசை, எந்த வளர்ச்சியும் இல்லாமல் சாதாரணமாக இருக்கக்கூடிய திசைன்னு எடுத்துக்கிட்டால் சனி திசை, ராகு திசை, புதன் திசை, செவ்வாய் திசை, கேது திசை. இந்த திசையெல்லாம் வந்து அதிக பலன்கள் கொடுக்காது. இந்த சனி திசை, ராகு திசை, புதன் திசை, செவ்வாய் திசை, கேது திசை வந்தால் மகர லக்னத்தில் பிறந்தவங்க வந்து அவ்வளோ பெரிய வளர்ச்சியெல்லாம் இருக்காது. இப்போ இந்த திசைகளை நான் சொல்லிட்டேன். இந்த திசையில் எப்படி ஜாதகத்தில் அமைஞ்சிருக்கணும்னா அந்த நட்சத்திர பலன்கள் இருக்குது, சாரம் இருக்குது, அதில் இருந்தால் முழு பலன்கள் கொடுக்கும். இல்லைன்னா அந்த அளவுக்கு பலன்கள் இருக்காது, பாதி அளவுக்கு தான் கிடைக்கும். இப்போ ஒருத்தருக்கு குரு திசை நடந்து அது சனியோட நட்சத்திரத்தில் உட்காந்துருந்தா, சனியோட நட்சத்திரங்கையில் பூசம், அனுசம், உத்திரட்டாதியில் உட்காந்துருந்தா அவ்வளோ பலன் கொடுக்காது. அதே போல் குரு வந்து ராகுவோட நட்சத்திரத்தில் உட்காந்துருந்தாலும், நட்சத்திரம் சாரம் வந்து திருவாதிரை, சுவாதி, சதயம் இதில் போய் குரு உட்காந்துட்டாலும் அவ்வளோ பலன்கள் இருக்காது. இது சுக்கிரன் வந்து இதே போல் சுக்கிரன், சூரியன், சந்திரன் இவங்களும் சனியோட நட்சத்திரமோ அல்லது ராகுவோட நட்சத்திரமோ புதனோட நட்சத்திரமோ செவ்வாயோட நட்சத்திரமோ அல்லது கேதுவோட நட்சத்திரமோ இப்படி போய் உட்காந்துட்டாங்கன்னா அது பலன்கள் அதிகம் கொடுக்காது. அதே போல் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய குரு, சுக்கிரன், சூரியன், சந்திரன் இவங்க போய் சனியோட வீடுகளான மகரம் கும்பத்தில் இருக்கிறது, புதனோட வீடான மிதுனம் கன்னியில் இருக்கிறது, செவ்வாயோட வீடான மேசம் விருச்சிகத்தில் இருக்கிறது, இது வந்து நல்ல பலனை தராது.
அதே போல் உங்களுக்கு இந்த சனி திசை, ராகு திசை, புதன் திசை, செவ்வாய் திசை வரும்போது, கேது திசை வரும்போது, அது உங்களுக்கு யோகம் தரக்கூடிய குரு வீட்லேயோ அல்லது சுக்கிரன் வீட்லேயோ சூரியன் வீட்லேயோ சந்திரன் வீட்லேயோ உட்காந்துருந்தா பலன்களை மாற்றி கொடுத்துரும். நல்ல பலன்களையும் கொடுக்கும். நல்ல பலன்கள்லாம் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கலாட்டியும் உங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து மகர லக்னத்தில் பிறந்தவங்க வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு ஆகாத திசைன்னு சொல்லக்கூடிய சனி திசை, ராகு திசை, புதன் திசை, செவ்வாய் திசை, கேது திசை நடக்கும்போது நீங்கள் ஏதாவது தொழிலோ வியாபாரமோ ஆரம்பித்து பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, ஏன்னா அந்த நேரத்தில் இந்த மாதிரிலாம் நடக்கும். இந்த மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய அளவுக்கு சிக்கல் வந்து பெரிய லாஸை கொடுக்கும். லாஸ் கொடுக்கறதுனால பெரிய அளவுக்கு கடனாளி ஆகிறது, வீடு, இடம், சொத்துக்களை விற்கிறது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து இந்த சனி, ராகு, புதன், செவ்வாய், கேது திசை நடக்கும்போது உங்களுக்கு நடக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்கும். நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்கு தான் இந்த பதிவில் சொல்கிறது. இதுவே குரு, சுக்கிரன், சூரியன், சந்திரன் திசை நடந்து குரு வந்து குருவோட நட்சத்திரத்திலே இருந்தாலும் சரி, சுக்கிரன் சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருந்தாலும் சரி, சூரியன் சூரியனோட நட்சத்திரத்துல இருந்தாலும் சரி, சந்திரன் சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்தாலும் சரி, இல்லை இவங்களுக்குள்ள மாறி இருந்தாலும், குரு போய் சுக்கிர நட்சத்திரம், சூரிய நட்சத்திரம், சந்திர நட்சத்திரத்துல இருந்தாலும், சுக்கிரன் வந்து குருவோட நட்சத்திரம், சூரிய நட்சத்திரம், சந்திர நட்சத்திரத்துல இருந்தாலும், சூரியன் போய் குரு, சுக்கிரன், சந்திரன் நட்சத்திரத்துல இருந்தாலும், சந்திரன் குருவோட நட்சத்திரம், சுக்கிரனோட நட்சத்திரம், சூரிய நட்சத்திரத்துல இருந்தாலும் மிகப்பெரிய ராஜயோகம் தான் உங்களுக்கு. பெரும்பாலானவர்களுக்கு இதுதான் அமைஞ்சிருக்கு. நிறைய மகர லக்னக்காரங்களுக்கு இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த திசைகள் வரும்போது அவங்க மிகப்பெரிய வளர்ச்சி அடைகிறாங்க. சாதாரண வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்க, மிகப்பெரிய அளவுக்கு வீடுகளெல்லாம் சொத்துக்கள்லாம் வாங்குறாங்க. வருமான வளர்ச்சி கூடுது, வியாபாரம்லாம் மிகப்பெரிய அளவுக்கு நடக்குது. சாதாரண ரியல் எஸ்டேட் அந்த புரோக்கிங் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க ரியல் எஸ்டேட் கம்பெனியை ஆரம்பித்து ஓனர் ஆயிடுறாங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நல்ல திசை நடக்கும்போது அது தானாக அமையுது. குரு, சுக்கிரன், சூரியன், சந்திர திசையில் மகர லக்னக்காரங்களுக்கு ஒரு பெரிய குபேர யோகம்தான். இப்போ இந்த கோச்சார் ரீதியாக கிரகங்கள் வரும்போது கோடீஸ்வர யோகம்லாம் வருதுன்னு சொல்கிறாங்கல்ல, அது எப்படின்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறது லக்னத்துக்கு, மகர லக்னத்துக்கு உங்கள் ராசிப்படி அந்த யோகங்களை சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஆனால் அது எப்படின்னா, உங்கள் ராசிப்படி வரும்போது அது வந்து திசா புத்திக்கு கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். எந்த திசா நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன்கள் இருக்கும். அதே சமயத்தில் ஒரு குரு பயிற்சி நல்ல பலன்கள் செய்யுதுன்னா உங்களுக்கு அந்த நல்ல பலன்கள் நடக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் அது முடிக்காது, முடிவுல வராது. ஏன்னா அந்த குரு நல்ல நிலையில் இருக்க வரையும் உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் அது உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தாது, வாழ்க்கை தரத்தை உயர்த்தாது, வாழ்க்கையை ஒரு மாற்றத்தை உண்டாக்காது. அது வந்து அந்த மாதிரி வாழ்க்கை தரத்தை உயர்த்துறது, வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கறது, வாழ்க்கை நிலையை மாற்றி காட்டுறதுலாம் திசா புத்திகளில் தான் நடக்கும். இப்போ மகர லக்னத்துக்கு நான் சொல்லியிருக்க மாதிரி குரு திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை வரும்போது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி உண்டாகும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.